கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ராகேல் யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 1வது வசனம். ராகேல் தனக்கு இருந்த வேதனையை, பாரத்தை, வருத்தத்தை ஒரு விண்ணப்பமாக யாக்கோபிடத்தில் அவ சொல்கிறா, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று. ராகேலை போலவே ஜெபித்த ஒரு தேவ மனிதனை குறித்து தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவருடைய பெயர் தான் ஜான் ஃநாக்ஸ். ஜான் ஃநாக்ஸ் ஸ்காட்லாந்து தேசத்தில் உள்ள சபைகளுக்குள்ள ஒரு மிக பெரும் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். 15ஆம் நூற்றாண்டுகளில் மிகப்பெரிய தேவனுடைய மனிதனாக விளங்கிய ஜான் நாக்ஸை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அன்றைய காலகட்டத்தில் இருந்ததான ரோமன் கத்தோலிக்க சபை பிரிவினர் செய்து வந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை, பாவத்தை, சிலை வழிபாடுகளை, பாவ சங்கீர்த்தனம், புனிதர் வழிபாடுகள், குழந்தை ஞானஸ்தானம் போன்ற பல காரியங்களை எதிர்த்து அவர் குரல் கொடுத்து வந்தார். வேத வசனத்தை ஆதாரபூர்வமாக அவர் ஜனங்களுக்கு சொல்லி கொடுத்து ஜனங்களை விழிப்புணர்வு அடைய செய்து வந்தார். அன்றைய காலகட்டத்தில் இருந்த நடைமுறையில் இருந்த ஒரு பழக்கம் தான் என்னென்னா, நிலத்தை விற்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலத்தை விற்றதில் வருகிற லாபத்தில் வருகிற ஒரு பகுதியை அரசாங்கத்துக்கு வரிப்பணமாக செலுத்தி வந்தாங்க. அதில் அரசாங்கத்தை விட அதிகப்படியாக 18% லாபத்தை ரோமன் கத்தோலிக்க பாதிரியார்களுக்கு அது போய் சேர்ந்து வந்தது. அதை பெற்று வந்த ஃபாதர்கள் அவங்க தங்களுடைய உல்லாசமான வாழ்க்கைக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் பாவ வாழ்க்கைக்கும் அதை செலவழித்து வந்தாங்க. இதை பார்த்த ஜான் நாக்ஸ் அதை நேரடியாகவே அதை எதிர்த்தார். அன்றைய காலகட்டத்தில் என்ன சட்டம் இருந்ததுன்னா, ரோமன் கத்தோலிக்க ஃபாதர்கள் மட்டும்தான் வேத வசனத்தை படிக்கணும், வேத வசனத்தை பிரசங்கிக்கணுங்கிற கட்டாயம் இருந்தது. ஆனால் ஜான் நாக்ஸ் ஜனங்களுக்கு பிரசங்கித்தது மூலமாக யார் வேணாலும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கலாம், யார் வேணாலும் தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கலாம்னு சொல்லி மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. ஜான் நாக்ஸ் உடைய வரலாற்றை நம்ம படிக்கும்போது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதான சில காரியங்களை நான் உங்களோடு ஷேர் பண்ண இருக்கிறேன். ஜான் நாக்ஸ் வாழ்ந்த காலத்தில் ஸ்காட்லாந்து தேசத்தை ஆண்டு கொண்டிருந்ததான ராணியோட பெயர் தான் குயின் மேரி. குயின் மேரியை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. ஏன்னா அவங்க அந்த காலத்தில் பயங்கரமான ஒரு கொடுங்கோல் ஆட்சியை செய்து கொண்டு வந்தாங்க. இரத்த வெறி பிடித்த ராணி அப்படின்னு சொல்லி கூட சிலர் அவங்கள விமர்சித்தாங்க. அப்படிப்பட்டதான ஒரு ராணியை கூட ஜான் நாக்ஸ் நேரடியாகவே என்ன செஞ்சாங்க அப்படின்னா எதிர்த்தாங்க. எப்படி எதிர்த்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ராணி தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு தேவனை ஏற்றுக்கொள்ளாத விசுவாசிக்காத ஒரு நபர், அதாவது ஸ்பெயின் நாட்டு அரசரை திருமணம் செய்ய இருக்கும்போது அதை குறித்து ராணியிடம் நேரடியாகவே அதை எதிர்த்து, நீங்கள் செய்கிறது தவறு, வேதத்தின் அடிப்படையில் தேவனை அறியாத ஜனங்கள் ராஜாவாக மாறும்போது தேசத்துக்கு எப்படிப்பட்டதான தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத வேதத்துல இருந்து ஆதாரத்தோடு அதை சொல்லும்போது குயின் மேரியே அந்த கோர்ட்டில் வந்து கண்ணீர் விட்டு கதறி அழுததா சொல்கிறாங்க. அப்படி அழுத போது ஜான் நாக்ஸ் வந்து குயின் மேரி கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் பெற்ற என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய கை கீழே கண்ட்ரோலாக இருக்கிற என்னோட பிள்ளைங்க அழுகிறதே என்னால் தாங்க முடியாது. குயின் மேரி, நீங்கள் அழுகணுங்கிறது என்னுடைய விருப்பம் இல்லை, ஆனால் நீங்கள் மாறணும், மனம் மாறணுங்கிறது தான், நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளணும், வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் தேசத்தை ஆளணும் வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம்னு சொல்லி வேதத்தை அவங்க மேற்கோள் காட்டி பேசினாங்க. ஜான் நாக்ஸ் வந்து அன்றைய காலத்தில் ஒரு யோவான் ஸ்நானகனை போல வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறது மிகையாகாது. யோவான் ஸ்நானகன் எப்படி ஒரு ஏரோது ராஜா கிட்ட அவர் தவறு செய்யும்பொழுது நேரடியாக அவரை எதிர்த்தாங்களோ, அதே போல் ஜான் நாக்ஸ் வந்து குயின் மேரி கிட்ட நேரடியாக அதை எதிர்த்தாங்க. அவங்க தவறு செய்யும்போது எதிர்த்தாங்க. குயின் மேரி ஜான் நாக்ஸை பற்றி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஒட்டுமொத்த யூரோப்பியன் ஆர்மியை பார்த்து கூட நான் பயப்பட மாட்டேன், ஆனால் ஜான் நாக்ஸ் முழங்கால நின்று ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நான் மிகவும் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஜான் நாக்ஸை பற்றி ஒரு கோட் சொல்லியிருக்காங்க. ஜான் நாக்ஸ் ஒரு ஜெபிக்கிற மனிதனாக இருந்தாங்க. அவங்க இரவும் பகலும் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக இருந்தாங்க. நான் முன்னமே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ராகேலை போல் அவங்க ஜெபித்திருந்தாங்கன்னு சொல்லி. ராகேலை போல் அவங்க எப்படி ஜெபித்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ராகேல் வந்து யாக்கோப் கிட்ட சொல்கிறா, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்று. அதுபோல் ஜான் நாக்ஸ் வந்து தேவனிடத்துல விடாப்படியாக ஒரு ஜெப குறிப்பை வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, give me Scotland or I die, அதாவது எனக்கு ஸ்காட்லாண்டை தாரும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன். இப்படிப்பட்ட ஜெபிக்கிற தேவ ஊழியர்கள் இன்றைய காலத்தில் நம்ம எத்தனை பேரை பார்க்க முடியும்? இரவும் பகலும் ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனாக ஜான் நாக்ஸ் இருந்தார். ஜான் நாக்ஸோடைய மனைவி அவர்கிட்ட வந்து, கொஞ்ச நேரமாவது நீங்கள் தூங்கக்கூடாதா என்று சொல்லி கேட்கும்போது ஜான் நாக்ஸ் சொன்ன ஒரு பதில், என்னுடைய தேசம் பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிறது, சபைகள் சீர்கொட்டு கொண்டு போய் இருக்கிறது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி என் கண்களுக்கு தூக்கத்தை வரவிட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கலப்படம் இல்லாமல் சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கிக்கிற ஒரு தேவனுடைய மனிதனாக இருந்தார். அவர் பலிபீடத்தில் நின்று பிரசங்கிக்கும் போது எப்படி ஒரு எரிமலை வெடித்து சிதறுமோ அதுபோல அவருடைய வார்த்தைகளில் ஒவ்வொன்றும் அக்கினி பிளம்பாய் வெடித்து சிதறியது அப்படின்னு சொல்லி ஜனங்கள் அதை குறித்து சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய பிரசங்கத்தை கேட்ட ஒவ்வொரு ஜனங்களும் எழுப்புதல் அடைந்தவர்களாக, மனம் திரும்பினவர்களாக, குத்தப்பட்டவர்களாக, தங்கள் பாவங்களுக்கு வருந்தினவர்களாக, மனம் திருந்தினவர்களாக தான் அந்த இடத்தை விட்டு கலந்து சென்றாங்க. அநேக ஆத்மாக்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்டு மனம் திருந்தினாங்க. ஜான் நாக்ஸோடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜான் நாக்ஸ் தேவனுடைய வார்த்தையை சத்தியத்தை சத்தியமாக பிரசங்கித்தாங்க. அது ராணியாக இருக்கட்டும், அரசாங்க அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை பாமர ஒரு மக்களாக இருக்கட்டும், சாதாரண சபைக்கு வருகிற ஜனங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தேவனுடைய வார்த்தையை சத்தியத்தை சத்தியமாக அவர் போதித்தார். ஜான் நாக்ஸ் எதற்கும் ஒரு அஞ்சாத ஒரு மனிதனாக இருந்தார். அவர் ஊழியத்துக்கு தொடங்கின ஆரம்ப கட்ட காலத்தில் 19 மாதங்கள் சிறைச்சாலையில் அவர் பாட அனுபவித்தார். அப்பொழுது சிறை பிடித்து கடலில் அவரை வேலைக்காக அழைத்து செல்லும் போது சிறை அதிகாரி ஒருவர் அவர்கிட்ட மரியாளுடைய ஒரு சுரூபத்துடைய அந்த வரைபடத்தை கொண்டு வந்து இதை நீ முத்தமிட்டு அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு சொல்லும்போது ஜான் நாக்ஸ் எதற்குமே அவர் பயப்படாதவராய் அந்த படத்தை அவர் வாங்கி அதை அப்படியே அவர் கடலில் தூக்கி வீசிட்டு சொன்னாராம், அந்த புகைப்படம் எப்படி நீச்சல் அடிக்கணுங்கிறத கற்றுக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி அஞ்சாத ஒரு நெஞ்சமுள்ளவராய் அந்த சுரூப வழிபாடுக்கு அவர் எதிர்த்து நின்னார். அதை பார்த்த அந்த அதிகாரி அதற்கப்புறம் எந்த ஒரு கைதியுமே அந்த மாதிரி மரியாளுக்கோ எந்த ஒரு புனிதர்களுக்கோ வணக்கம் செலுத்தவோ இல்லை மரியாதை செலுத்தவோ வற்புறுத்தவே இல்லை. ஜான் நாக்ஸ் அவருடைய கல்லறையில் அவரை அடக்கம் பண்ண போகிற அந்த ஃபியூனரல் சர்வீஸில் அதை நடத்தியதான ஒரு போதகர் இப்படியாக சொல்லுகிறார், A man who never feed the flesh lies here. அதாவது எந்த ஒரு மனிதனுக்கும் அஞ்சாத ஒரு மனிதர் இங்கே படுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுகிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்ட தேவ மனிதர்களை தான் தேவன் தேடுறாங்க. யார் தன்னுடைய வார்த்தையை கலப்படம் இல்லாமல் சத்தியத்தை சத்தியமாக போதிப்பார் என்கிற ஒரு மனிதனை தேடுகிறாங்க. யார் இடைவிடாமல் என்னுடைய சமூகத்தில் அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக சீர்கெட்டு கொண்டிருக்கிற சபைகளுக்காக திறப்பில் நின்று ஜெபிப்பான் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக மனுஷியாக நீங்களும் நானும் மாறுவோமாக. அதற்கு நம்மை அர்ப்பணிப்போமாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.